ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுகளில் தொடங்கிய தேவேந்திரகுல வேளாளர் மகாசன சங்கத்தினுடைய தலைவர் தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ் அவர்கள் இந்த சிகப்பு பச்சை கொடியை உருவாக்கினார். தேவாரத்தில் தேவேந்திரகுல வேளாளர் தொடக்கப்பள்ளி தொடங்கின பள்ளி இன்னைக்கு வரைக்கும் தொடக்கப்பள்ளி தான். வேறொரு சமூகமாக இருந்தால் இன்றைக்கு கல்லூரியாக பல்கலைக்கழகமாக அது வளர்ந்திருக்கும். ஆனால் இந்த சமூகம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்றே தெரியவில்லை. இளைய தலைமுறை எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதே புரியவில்லை. எதையும் எடுத்துச் சொல்ல முடியவில்லை, வெளிப்படையாக பேச முடியவில்லை. அப்படி ஒரு அவல நிலைக்கு இந்த சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது, சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறது. எனவே அறிவு சார்ந்த கூட்டத்திற்கு இத்தனை பேர் வந்ததே பெரிய வெற்றி தான். இந்த ஆதி திராவிடர் பெயரை மாற்றுவதற்காக கடுமையான முயற்சியை எடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்னிலே ஐயா கலியபெருமாள் அவர்கள் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களை எல்லாம் அழைத்து கருணாநிதியை சந்திக்கிறார். கருணாநிதி எத்தகைய ஒரு நயவஞ்சகன் என்பதை அறியாமல் தமிழினம் தன்னுடைய நீண்ட நெடிய வரலாற்று ஓட்டத்தில் இதுவரை கண்டிராத பெரும் பகை, தீரா பகை, தீர்க்கப்பட வேண்டிய பகை திராவிடன் தெலுங்கன் கருணாநிதி என்பதை அறியாமல் அவரிடம் செல்கிறார்கள். அறியாமலா கருணாநிதி இந்த ஆதி திராவிட பெயரை மொழிபெயர்த்தார்? தேவேந்திரகுல வேளாளருடைய காளைதான் முதல் காளை என்று ஏறுதழுவல் நிகழ்ச்சியிலே பாலமேட்டிலே சொன்ன அந்த உச்சரிப்பை தடுத்தது திராவிடத்தினுடைய சூழ்ச்சி, திராவிடத்தினுடைய வஞ்சகம். மதுரை மண்ணிலே மீன் சின்னத்தை அகற்றியது இந்த திராவிடம். இந்த திராவிடத்தை வீழ்த்தாமல் தமிழினத்திற்கு விடிவு கிடையாது என்பதை ஒவ்வொரு மள்ளர்களும் ஒவ்வொரு தமிழர்களும் உணர்ந்தாக வேண்டும். தமிழ் திரு கு வரதராஜன் அவர்களுக்கும் அவருக்கு துணை நின்று இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஜீவராஸ் உள்ளிட்ட அத்துணை சமூக பெரியவர்களுக்கும் நான் சார்ந்த மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாகவும் தமிழர் தாயகம் கட்சியின் சார்பாகவும் உளமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த நினைவேந்தல் நிகழ்வில் இங்கே நாம் வணங்கி இருக்கக்கூடிய நால்வரை நான் நன்கு அறிவேன். அவர்களோடு உரையாடி இருக்கிறேன், உறவாடி இருக்கிறேன், நீண்ட நாள் பயணித்திருக்கிறேன். ஐயா பாப்பையா அவர்களை மட்டும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு என் வாழ்நாளில் கிட்டவில்லை என்கிற வருத்தத்தையும் இந்த வேளையிலே நான் பதிவு செய்கிறேன்.
நான் பிறந்த காலத்திற்கு பிற்பாடு தோன்றிய சங்கம் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் சங்கம். அந்த சங்கம் பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று அன்று திருச்சியில் ஐயா திருச்சி சுப்பிரமணியன் என்கிற ஒரு பெருமகனால் தோற்றுவிக்கப்பட்ட சங்கம். அந்த சங்கம் அன்றைக்கே சிகப்பு பச்சை வண்ணக் கொடியை சங்கத்தின் கொடியாக பதிவு செய்த ஒரு சங்கம். தொடர்ச்சியாக சமூக விழிப்புணர்வுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கோட்டூர், பழனி, திருச்சி துறையூர் என தொடர்ச்சியான மாநாடுகளை நடத்தி சமூகத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்திய சங்கம். மதுரை தமுக்கம் மைதானத்தில் பேரணியை நடத்தி தேவேந்திரகுல வேளாளர்களுடைய கோரிக்கைகளை அரசு செவிமடுக்க வைத்த ஒரு சங்கம். இத்தகைய சங்கத்திற்குத்தான் இரண்டாயிரம் ஆண்டுகளில் தலைமையேற்க வருகிறார் சேலம் வழக்கறிஞர் ஐயா கலியபெருமாள் அவர்கள். அவர்களோடு இணைந்து நம்முடைய ஐயா கு வரதராஜன் அவர்களும் தோள் கொடுத்து துணை நின்று தமிழகம் தழுவிய அளவிலே தங்களால் ஆன சமூக பணிகளை, சமூக மேன்மைக்கான பணிகளை அவர்கள் ஆற்றி வருவதை நான் கண்கூடாக அறிந்தவன், உணர்ந்தவன், உடன் நின்றவன் என்கிற உரிமையிலே இந்த நிகழ்விலே பேசுவதற்கு எனக்கு ஒரு அடிப்படை தகுதியும் உரிமையும் இருக்கிறது என்கிற உணர்வில் எமது சொந்த உறவுகளோடு உரையாடி கொண்டிருக்கிறேன், உறவாடி கொண்டிருக்கிறேன். குறிப்பாக ஷெட்யூல்டு காஸ்ட் என்பதற்கு ஆதி திராவிடர் என்பது மொழியாக்கம் அல்ல. ஆதி திராவிடர் என்பது பட்டியல் சாதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய எழுபத்தி எட்டு சாதிகளில் அகரவரிசையன் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய பறையர் சமூகத்தினுடைய அடையாளம். அதை தூக்கி ஷெட்யூல்டு காஸ்ட் என்பதற்கு மொழியாக்கம் செய்வது யோக்கியமற்றதனம் என்பதை உணர்த்தி முதன் முதலில் நீதிமன்றத்திலே, உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்த சங்கம் ஐயா கலியபெருமாள் தலைமையிலான தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் சங்கம். இந்த வரலாறுகளை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு நெருக்கடிகளுக்கும் நடுவே நான் இந்த நிகழ்விலே ஓடோடி வந்து கலந்து கொண்டேன். சமூக ஊடகங்களெல்லாம் இங்கே கூடியிருக்கும் என்று நான் கருதினேன். ஆனால் பாண்டியர் நாடு என்கிற ஒரே ஒரு ஊடகம்தான் இங்கே இந்த நிகழ்வை பதிவு செய்து உலக தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே பாண்டியர் நாடு ஊடகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பிக்கு மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாக என்னுடைய உளமார்ந்த உணர்வுபூர்வமான நன்றியை நான் இந்த வேளையிலே உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஆதி திராவிடர் என்கிற பெயரை அகற்ற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்திற்கு அடுத்த நிலையிலே சென்னை உயர்நீதிமன்றத்தில் மள்ளர் மீட்பு களமும் ஒரு வழக்கை தொடுத்தது. ஷெட்யூல்டு காஸ்ட் என்றால் பட்டியல் சாதிதான், அதுதான் அதனுடைய மொழியாக்கம். கேரளாவிலே பட்டிக சாதிக்காரர் என்று அவர்கள் மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள். பாண்டிச்சேரியிலே பட்டியல் சாதி என்றுதான் அவர்கள் மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள். இந்தியாவெங்கிலும் அதனதன் மொழியில் தான் அது மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கேதான் ஒரு சமூகத்தினுடைய பெயர், குறிப்பாக பறையர் சமூகத்தின் பெயரை இங்கே அடையாளப்படுத்துவது என்பது திராவிட ஆதிக்கத்தை, அடாவடித்தனத்தை நிலைநிறுத்துவதற்கான, தேவேந்திரகுல வேளாளர்களை உளவியலாக அடிமை நிலைக்கு பதப்படுத்துவதற்கான ஒரு சூழ்ச்சி வஞ்சகம் என்பதை உயர்நீதிமன்றத்திலே நாங்கள் எடுத்துரைத்த போது எங்களுடைய வழக்கறிஞர் அண்ணன் ப விஜேந்திரன் அவர்கள் ஆவணத்தோடு இந்த செய்திகளை உயர்நீதிமன்றத்தில் சொன்னபோது நானும் அந்த உயர்நீதிமன்றத்திலே உள்ளே இருக்கிறேன். எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு கடைசியாக லிப்கோ டிக்ஷனரி ஆங்கில அகராதியை எடுத்து எங்களுடைய வழக்கறிஞர் நீதிபதியிடம் கொடுக்கிறார். இதோ பாருங்கள், ஷெட்யூல்டு காஸ்ட் என்றால் பட்டியல் சாதி என்று. எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு அவர் இது அரசனுடைய கொள்கை முடிவு என்று தூக்கி போடுகிறார்கள். இதுதான் இந்த நாட்டிலே நீதி. ஒரு நீதிமன்றமே அநீதியை இழைத்தது. இன்றைக்கு வரை ஷெட்யூல்டு காஸ்ட் என்பதற்கு பட்டியல் சாதி என்று ஒரு மொழிபெயர்ப்பை ஏற்படுத்த முடியாத அவல நிலையில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் இருக்கிறது என்பதையும் நாம் உணர்ந்தாக வேண்டும். நம்மால் இந்த மண்ணிலே எதையும் சாதிக்க முடியவில்லை. நூறாண்டு கால போராட்டம், சிந்திய ரத்தங்களும் சிறை கொடுமைகளும் வழக்குகளும் பொருளாதார இழப்புகளும் எண்ணற்றவை. ஆனால் எந்த பயனையும் இந்த சமூகம் அடையவில்லை. நாம் என்ன செய்ய போகிறோம் என்கிற கேள்வியை இந்த நினைவேந்தல் நிகழ்வு நமக்கு எழுப்புகிறது. உணர்வாளர்களே, உணர்ந்து அடுத்த நிலைக்கு நாம் செல்ல வேண்டியது காலத்தின் தேவை. தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய துணைத் தலைவராக விளங்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா கு வரதராஜன் அவர்கள் கல்வி சங்கத்தின் சார்பாக ஏறத்தாழ பாளையங்கோட்டைக்கு கீழ்பகுதியில் நாற்பத்தி ஆறு ஏக்கர் நிலங்களை இந்த சமூகத்திற்காக வாங்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் குடும்பத்திற்காக, மனைவி மக்களுக்காக சொத்து சேர்க்கிற இந்த நிலையில் சமூகத்திற்காக அதில் பதினாறு ஏக்கர் ஏதோ அரசு கையகப்படுத்தி விட்டது. இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஏக்கரை கூட நாம் சமூகத்திற்கு பயன்படுத்த முடியாத நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் நமக்கும் கீழிருந்து முன்னேறிய நாடார் சமூகத்தினுடைய மனநிலை என்ன, அவர்களுடைய பண்பு நிலை என்ன, நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? இந்த சமூகத்திற்கு உழைத்தவர்களுடைய அந்த உழைப்பை அடுத்த நிலைக்கு உயர்த்தி எடுத்து செல்லுவதற்கான எந்த சிந்தனை போக்கும் இந்த சமூகத்திடம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுகளில் தொடங்கிய தேவேந்திரகுல வேளாளர் மகாசன சங்கத்தினுடைய தலைவர் தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ் அவர்கள் இந்த சிகப்பு பச்சை கொடியை உருவாக்கினார். தேவாரத்தில் தேவேந்திரகுல வேளாளர் தொடக்கப்பள்ளி தொடங்கின பள்ளி இன்னைக்கு வரைக்கும் தொடக்கப்பள்ளி தான். வேறொரு சமூகமாக இருந்தால் இன்றைக்கு கல்லூரியாக பல்கலைக்கழகமாக அது வளர்ந்திருக்கும். ஏழு தொடக்கப்பள்ளியில ஆறு காணாம போச்சு, ஒன்றுதான் இருக்கிறது. இதுதான் நிலை. இந்த நிலையில் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் ஐயா சித்தம் நம்முடைய ஐயா சேலம் கலியபெருமாள் அவருடைய முயற்சியில் சித்தமல்லியில் வந்து பனிரெண்டு வீட்டுமனை பட்டாக்களை நம்முடைய மக்களுக்கு பெற்று தந்திருக்கிறார்கள். அவர்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்திருக்கிறார்கள். அதை விட நான் பிறந்த கோயில்பட்டி மண்ணில் வட்டாட்சியராக பணியாற்றிய போது ஐயா வரதராஜன் அவர்கள் கோயில்பட்டியிலே இருந்த ஒரு இடத்தை இந்த சமூகத்திற்கு பெற்றுக் கொடுத்து அதில் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த அளவு கிடையாது, ஆனாலும் ஒரு அழகான தேவேந்திரகுல வேளாளர் திருமண மண்டபம் உருவாவதற்கு இடத்தை பெற்று தந்தவர் எங்கள் ஐயா கு வரதராஜன். இந்த செய்திகளெல்லாம் மக்களுக்கு தெரியாது. இது வரலாற்றில் பதிவு செய்யப்பட வேண்டிய செய்தி. இன்னும் சொல்ல போனால் அது ஒரு காலத்தில் சுடுகாடாக இருந்த இடம். அந்த தேவேந்திரகுல வேளாளர் திருமண மண்டபத்திலே மள்ளர் மீட்பு களத்தினுடைய கொள்கை அறிக்கையை, அரசியல் அறிக்கையை நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்திலே வெளியிட்டோம். நாங்கள் ஒரு விழா எடுப்பதற்கு ஒரு திருமண மண்டபம் உருவாக முழு முதல் காரணமானவ ஐயா வரதராஜன் போன்றவர்கள், ஐயா ஜீவானந்தம் போன்றவர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள், கொண்டாடப்பட வேண்டியவர்கள், வணங்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் இந்த சமூகம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்றே தெரியவில்லை. இளைய தலைமுறை எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதே புரியவில்லை. எதையும் எடுத்துச் சொல்ல முடியவில்லை, வெளிப்படையாக பேச முடியவில்லை. அப்படி ஒரு அவல நிலைக்கு இந்த சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது, சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறது. எனவே அறிவு சார்ந்த கூட்டத்திற்கு இத்தனை பேர் வந்ததே பெரிய வெற்றிதான். வேதனையாகத்தான் இருந்தது. காலையில் அண்ணன் பாண்டியனுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொண்டுதான் வருகிறோம். பத்து பேர் தான் இருக்கிறாங்க. முதல்ல நான் ஒரு ஆள் தான் இருக்கோம்னாரு, பிறகு பத்து பேர். நாங்க எப்படியும் ஒரு ஐம்பது பேராவது வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனால் ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த திறன் படைத்தவர்களிடம் இந்த பொறுப்பை ஒப்படைத்து ஒருங்கிணைத்திருந்தால் நாம் அரங்கத்தை நிறைத்திருக்கலாம். விளம்பரம் செய்ய வேண்டிய ஒரு தேவை. அதை விட நீங்க பேர் போட்டால் தான் வருவாங்க. பேர் போடாம ஒரு கூட்டத்துக்கு ஒருத்த ஒரு இயக்கத்தை நடத்துகிறவங்க வந்திருக்காங்கன்னா அது செந்தில் மள்ளர் மட்டுமா தான் இருக்கும். இல்லை என்றால் யாரும் வரமாட்டார்கள். இதுதான் யதார்த்த நிலை. சமூக உணர்வோடு வரக்கூடியவர்கள் இங்கே இத்தனை பேர் தான் இருக்கிறோம். சமூக உணர்வோடு வரக்கூடியவர்கள் இத்தனை பேர் தான் இந்த சமூகத்தில் இருக்கிறோம். இப்படியாக ஐயா நீங்கள் கோயில்பட்டியில் தேவேந்திரகுல வேளாளர் திருமண மண்டபத்தை பார்த்தீங்கன்னா அங்கே ஐயா வரதராஜனுடைய புகைப்படம் அங்கே மாட்டப்பட்டிருக்கும், அவருடைய வரலாறு அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் சமூக கடமை, இதுதான் சமூக பொறுப்பு. இதை எமது உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட குறுகிய வாழ்நாளில் நாம் இந்த சமூகத்திற்கு, இந்த இனத்திற்கு, இந்த மொழிக்கு, இந்த பண்பாட்டிற்கு, இந்த உலகத்திற்கு, இந்த மண்ணுக்கு, இந்த மக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை ஆற்றிச் செல்வதுதான் வாழ்க்கை என்பதை உணர வேண்டும். வாழ்க்கை தத்துவத்தையும் உலக மகத்துவத்தையும் உணர்ந்து கொண்டு நம் இந்த வாழ்க்கையை, நம்முடைய குடும்பம், நம்முடைய ஊர், உறவு, சமூகம், இந்த இனம், தமிழ் இனம், இந்த நாடு, இந்த உலகம், இதற்காக நம்மால் என்ன செய்ய முடியுமோ அந்த பணிகளை செய்து கடந்து செல்வதுதான் வாழ்க்கை என்பதை நாம் உணர்ந்தாக வேண்டும். அதை உணர்த்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் எமக்கு இருக்கிறது. இந்த ஆதி திராவிடர் பெயரை மாற்றுவதற்காக கடுமையான முயற்சியை எடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்னிலே ஐயா கலியபெருமாள் அவர்கள் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களை எல்லாம் அழைத்து கருணாநிதியை சந்திக்கிறார். கருணாநிதி எத்தகைய ஒரு நயவஞ்சகன் என்பதை அறியாமல் தமிழினம் தன்னுடைய நீண்ட நெடிய வரலாற்று ஓட்டத்தில் இதுவரை கண்டிராத பெரும் பகை, தீரா பகை, தீர்க்கப்பட வேண்டிய பகை திராவிடன் தெலுங்கன் கருணாநிதி என்பதை அறியாமல் அவரிடம் செல்கிறார்கள். அறியாமலா கருணாநிதி இந்த ஆதி திராவிட பெயரை மொழிபெயர்த்தார்? கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. இதே மதுரை மண்ணிலே திராவிடத்தை தொட்டு கூட பார்க்க முடியாதுன்னு மு க ஸ்டாலின் சொன்னபோது திராவிட ஒழிப்பு மாநாட்டை இந்த மண்ணில் நடத்தி காட்டியவன் நான் சொல்லுகிறேன். எந்த காலத்திலும் தமிழ் இனம் அழிந்தது, தமிழ் இனத்தின் தலைக்குடியான மள்ளர்கள் வீழ்ந்து எழ முடியாததற்கு காரணமே கருணாநிதி குடும்பம்தான் என்பதை நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன், அழுத்தமாக பதிவு செய்கிறேன். இன்றைக்கு பாண்டியர் சமூகத்தினுடைய அடையாளத்தை அழித்துக் கொண்டிருக்கிறது கருணாநிதி குடும்பம். தேவேந்திரகுல வேளாளருடைய காளை தான் முதல் காளை என்று ஏறுதழுவல் நிகழ்ச்சியிலே பாலமேட்டிலே சொன்ன அந்த உச்சரிப்பை தடுத்தது திராவிடத்தினுடைய சூழ்ச்சி, திராவிடத்தினுடைய வஞ்சகம். மதுரை மண்ணிலே மீன் சின்னத்தை அகற்றியது இந்த திராவிடம். இந்த திராவிடத்தை வீழ்த்தாமல் தமிழினத்திற்கு விடிவு கிடையாது என்பதை ஒவ்வொரு மள்ளர்களும் ஒவ்வொரு தமிழர்களும் உணர்ந்தாக வேண்டும்.